மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க உள்ள லைட்டை நிறுத்திட்டு அந்த கண்ணாடி சற்றே சாத்துனதுனால விஜய் பார்த்தா போதும்னு நின்னாங்க பார்த்தீங்களா அந்த மக்கள்லாம் வந்து சட்டை பார்க்க முடியல அங்க இருக்கிற கூட்டம் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு வந்து பார்க்காம இருக்கிறது எவ்வளவு ஒரு இது ஒரு ஆறுதலுக்கு அவங்க கட்சியில இருந்து அவருதான் வர முடியல அட்லீஸ்ட் அவரோட தொண்டர்களாவது யாராவது ஒருத்தீங்களாவது வந்து பார்த்தாங்களா மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு நடிகனை நம்பி போய் இத்தனை பேர் உயிரை விட்டுருக்காங்க இன்னைக்கு அப்பாவி மக்கள்களும் பிஞ்சு குழந்தைகளும் ரெண்டு வயசு ஒன்றரை வயசு குழந்தைங்க வந்து செத்து மடிஞ்சு போய் கிடக்குறாங்க நைட்டோட நெண்டா போய் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க வெக்கமா இல்லை அப்படி நீங்க நடந்துக்கிறதுக்கு மனசு முழுக்க வழி வழி மட்டும்தான் விஜய் வந்து ரொம்ப துக்கத்தில் இருக்கிறாரு தொண்ட அடைச்சிரு சரி ஓகே போய் தொலைட்டோம் நீ வரல துணை செயலாளர் பொருளாளர்னு ஒரு புரோட்டோக்கால் இருக்கு அவங்களாச்சும் பேசுறானுங்களா அவங்களும் பேச மாட்டாங்க எந்த மூஞ்சி வச்சு பேசுவோம் மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க காலையில் பத்து மணிலேருந்து எட்டு மணிக்கே வந்துட்டாங்க பத்து மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க கூட்டம் ஆரம்பிச்சு யாருமே சாப்பிட போகாமல் தண்ணி இன்னி கூட இல்லைங்க தண்ணி கொஞ்சம் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க தண்ணி குடிக்கல எதுவுமே எல்லாமே தண்ணி குடிக்கும் டயர்ட் ஆகிடும் எல்லாம் வர லேட்டாக லேட்டாக இல்லை கும்பல் என்ன சேர ஆரம்பிச்சு சேர கட்டுக்கிட்ட காவல்துறையினால் கட்டுப்படுத்த முடியல எதுனால கட்டுப்பட முடியல அங்கங்கே நிறத்து பக்கம் கரந்து கமத்தி மேலே ஏற மரத்து மேலே ஏற இந்த செட்டு மேலே ஏற அந்த மரத்தில் ஏற அங்கே ஏற எல்லா பக்கம் ஏறி ஒன்றுமே பண்ண முடியல மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க மதுரையில ஏற்கனவே ரெண்டு மூணு பசங்க செத்து இருக்கிறான் அவருக்கு என்ன சொல்லுங்க முப்பத்தொன்பது பேரு குழந்தைங்க பிஞ்சு குழந்தைங்க நேத்து சத்தியமா சொல்றேங்க வந்த எல்லாருமே எனக்கு நன்றி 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 ரொம்ப தம்பி ரொம்ப நன்றி இந்த மாதிரி நன்றிய செந்திலண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும் ஏன்னா தடுத்து தடுத்திருக்காரு அத வந்து இவனுங்க மீடியால அவர் அப்படி இவர் இப்படி அது நான் இப்படி ஓப்பனா சொல்றேன் டிஎம்கே கிடையாது ஏடிங்கே கிடையாது சிஎம் வந்தார்ல ஏங்க விஜய் நேரடியா கேக்குற விஜய் ஏங்க விஜய் நீங்க இன்னும் வரல கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளின் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு